ஒரு இட்லி வந்து பத்து ரூபாய் வச்சா நாற்பது பிளஸ் தண்ணி பாட்டிலோட ஐம்பது ரூபாய் ஆச்சுங்க. மீறி போனா ஐம்பது ரூபாய், காலையில ஐம்பது, சாயந்தரம் ஐம்பது, பொழுதோட ஐம்பது, நூத்தம்பது ரூபாய் ஆச்சு. இதுவே நீங்க கணக்கு போட்டீங்கன்னா நூறு நாளைக்கு என்ன ஆச்சுங்க? ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் தான் ஆச்சு இல்லைங்களா? அவ்வளவுதானே, பதினஞ்சாயிரம் தான் ஆச்சு நூறு நாளைக்கு. அதே ஆயிரம் நாளைக்கு போட்டீங்கன்னா ஒன்றரை லட்சம் தான் ஆச்சு. ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிச்சு ஆயிரம் நாள் மக்களுக்காக உழைக்கலாம்னு ஒரு எண்ணத்தை வைக்கணும், கரெக்டுங்களா? அதனால நம்ம என்னன்னா நம்ம வயிற்றுக்காக வாழ்ற வாழ்க்கை ஒரு காலத்துல வாழ்ந்தோம். இன்னைக்கு என்னன்னா மக்கள் சேவை நிறைய வேணுங்கிறது எதுக்கு தெரியுங்களா? இந்த சாப்பாடு புண்ணியங்களை எதுக்காக நம்ம பண்றோம் அப்படின்னா, நீங்க யாரெல்லாம் சாப்பாடு போடுறீங்களோ அவங்கெல்லாம் நீங்க ராஜா. ராஜா நிறைய பாவம் பண்ணிட்டாருன்னு சொன்னாங்களே, அவர் ஊருக்கே சோறு போட்டாரு, அதுல டேலி ஆயிடுச்சே இல்லையா? அவர் கோயில் கட்டி வச்சுட்டு போயிட்டாரு. எல்லாரும் போய் கும்பிடுறீங்க, புண்ணியத்தை வாங்கிட்டு வந்து குழந்தைகளுக்கு சேர்த்துறீங்க. அவர் ராஜாவா இருந்தா அவர்னால ஒரு பாவத்தை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏன் வருதுன்னா, ஒரு ரவுடி இருப்பான், அவன் யாருக்கு கட்டுப்பட மாட்டான். அப்ப ராஜா வந்து அவரை சவுக்குல அடிக்க சொல்லுவாரு. சவுக்குல அடிச்சா பாவம் நம்ம நினைக்கிறோம், அவன் கட்டுப்படுத்த ஆகணுங்கிற விதி அவர் அந்த பதவியில இருக்கிறதுனால. அப்ப பாவத்தையும் செஞ்சாரு, அவர்கள் பசிக்கும் போது உட்கார வச்சு சோறை நீங்க சொன்னாரு. அதனால ராஜா தானே என்னங்கய்யா? அப்ப நம்ம ராஜான்னா யாரெல்லாம் நம்ம சாப்பாடு போடுறோமோ, விழுந்து விழுந்து யாருக்கெல்லாம் சாப்பாடு கவனிக்கிறோமோ அவங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன் பாருங்க, கடைசி காலத்துல ஒரு வய சோறு போடுறதுக்காக ஆத்துமாத்தமான ஒரு மனிதனாவது சாகும்போது இருப்பார். நான் இப்ப சாப்பாடு போனது முப்பது ஆண்டு வரப்போகுது பக்கம். நான் என்னுடைய நோக்கம் எங்க வீட்டுக்காரமான சொல்றது என்ன தெரியுங்களா? ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஜோதிடர் வீட்டுல போய் நான் சாப்பிட்டாலே என்னோட காலத்தை கழிச்சிருவேன். என்னோட காலமெல்லாம் முடிஞ்சு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல ரிட்டையர்டு ஜோசியத்துல. அதுக்கு மேல நான் என்ன பண்ண போறேன்? அம்மா கிருஷ்ணவேணி அம்மா வீட்டுக்கு போனா ஒரு நேரம் எனக்கு சாப்பாடு கிடைக்கும், நம்ம ஐயா வீட்டுக்கு போனா ஒரு நேரம் சாப்பாடு கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு நம்ம பழகி வச்சிருப்போம். எல்லா வீட்டுக்கும் போய் ஒரு நாள் நம்ம பாதம் பட்டு அவங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு ஒரு ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டா, ஒருத்தர் நம்ம ஜோதிடர் இப்படி எல்லாம் ஒரு காலத்துல அவர்கிட்ட ஜாதகத்தை நம்ம எல்லாம் கேட்டோம் பார்த்தோம், நல்லா வாழ்ந்த மனுஷன் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வராரு, நம்ம கையில உள்ளதை கொடுக்கணும், ஒரு மனசு கூசுப்பா, ஒரு ஒரு புல் அடிக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இப்படியே காலத்தை கழிச்சிடலாம், கரெக்டுங்களா ஐயா? இப்படி எல்லாம் ஒரு பிரயாணம் போடுறதுக்கு காலத்துக்கு விஷயங்கள் சொல்றோம். அதனாலதான் அண்ணா தானம், அதனால அன்னை தானம், அன்னை அன்னை தானம், அன்னதானம்னு சோத்த சொன்னீங்க. அன்னை நம்மளை தானமா இந்த உலகத்துக்கு பெற்றுருச்சு. முதல்ல அன்னைக்கு தானத்துக்கு நன்றி சொல்லிட்டு அன்னதானம் போடுங்க. எப்படி
சார் அம்மா வந்திருக்காங்க, இப்பதான் வந்தாங்க. அவங்களே நமஸ்காரம் பண்ணி.
அம்மாங்களா?
எங்க அம்மா சரஸ்வதி தாய், எங்க அம்மா
ஆஹா, அம்மாவா? அம்மா வாங்கம்மா. எங்க அம்மா?
அன்னை தானா அம்மா வந்துட்டாங்க.
அன்னை என்னோட வந்துட்டாங்க பாத்தீங்களா? அப்ப உண்மைதானம்மா, அன்னை நம்மளை தானமா பேசிட்டாங்க இந்த உலகத்துல. அம்மா வாங்க, சகல கரெக்டா இருக்கா இல்லையா?
இருக்கு
அம்மா இங்க வாங்கம்மா, அம்மா வாங்க, ஒரே நிமிஷம் பிளீஸ்.
அம்மா
நீங்க மக்களை பெத்த மகராசி.
பாத்துக்கலாமா?
ஆமா, அப்படியா?
அம்மாவுக்கு ஒரு கருணை தான்.
ரொம்ப சந்தோஷம்மா.
பார்த்து பொறுமையா வாங்க, கீழே பார்த்து வாங்க.
நாங்கெல்லாம் வளரும் ஜோதிடர்கள், எங்களை ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஏன்னா கிருஷ்ணவேணி அம்மாவை பெத்தவங்க இவங்க.
நீங்க
சரி வாங்க, இப்படி உட்காந்துங்க. அதாவது என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, அதாவது நாலு பிள்ளைய பெத்தாங்களா? ஒரு பிள்ளை பெத்தா உரியில சோறு, நாலு பிள்ளை பெத்தா நடுத்தரவுல சோறு.
நாலு புள்ளதாங்க அம்மாவுக்கு.
அதுதான் சொல்றேன். அப்படி வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு parigaram சொல்றேன், புரியுதுங்களா? நம்ம தாய்கிட்ட வந்து நம்ம அடிக்கடி தாயோடைய ஆசீர்வாதம் வந்தா நம்ம ஜாதகத்துல நாலாம் பாவமும் சந்திரனும் உயிர், சந்திரனுக்கும் உயிர் வந்துருமா? நாலாம் பாவத்துக்கு உயிர் வந்துருமா? அது எப்ப நாலாம் பாவம் யாருங்க? சந்திரனுங்கிறது ரெண்டு உயிர் வருமா? புரியுதுங்களா? அதனால அடிக்கடி எங்க அம்மாட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, அம்மா நீ என்ன வயிற்றுல சுமந்தது மாறி முட்டை இல்ல, வயிற்றுல சுமந்தது ஒண்ணு மாறி முட்டா உருவாகி வச்சு உன் வயிற்றுல. எப்படி அம்மா புரியல?
புரியுது புரியுது.
வயிற்றுல சுமந்தது மாறி முட்டை இல்ல, வயிற்றுல ஒண்ணு மாறி முட்டா உருவாயிருச்சு, அதனால நீங்க உட்கார்ந்துருக்கோம். கரெக்டுங்களா? அவங்க சுமந்து நம்மளுக்கு கொடுத்தது. அதனால எங்க வீட்லயும் நாலஞ்சு பேர் பிறந்திருக்கிறதுனால
கை இருந்தால் கை போக்க சரி.
என்னங்க, எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு. நம்ம தாய்கிட்ட சொல்ற வார்த்தை என்ன? எனக்கு ஒண்ணு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளை உண்டு, உனக்கு ஒண்ணு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா. அதுதான் பெத்த தாய். எத்தனை பேருக்கு வேணாலும் நீங்க பெத்த தாய் சொல்லிக்கங்க, ஆனா தாயுடைய கர்ப்பத்துல இருந்து பத்து மாசம் பாருங்க. சூரியன் எத்தனை வருஷம்? சந்திரன், இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா குரு தசை எத்தனை வருஷம்?
பத்து பதினாறு பதினாறு
அதனால ஆண்டு அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தானே குருக்கு பதினாறு கொடுத்து எந்த ராசியில் உச்சம்?
கடகத்துல ஆயிரத்தி வருஷம்
அப்ப தாய் வீட்டுல தான் உச்சமாகுதுங்க. ஆஹ் அப்ப பதினாறு கரெக்டா வருதா இல்லைங்களா? அதை மீன வரைக்கும் இருந்தீங்கன்னா பன்னெண்டு, மேசம் பதிமூணு, ரிஷபம் பதினாலு, மிதுனம் பதினஞ்சு, கடகம் பதினாறு. அதனால குரு பதினாறு வருஷம் உச்சம். கரெக்டுங்களா? பதினாறு வருஷம் தானே. அப்ப தாயும் தந்தையுடைய கனெக்ட் இல்லாம குரு எப்படி வெளியே வந்தாருங்க? கரெக்டுங்களா? அப்ப குரு தாய்க்கு ஒரு நன்றி. அதனாலதான் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு வைங்களேன், அந்த காலத்துல எல்லாம் குழந்தைக்கு தொட்டில் கட்டி போடுறதை எதுல போடுவாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு கல்யாணம் வச்சிருப்பாங்கல்ல அம்மாவுக்கு, அவங்க ஒரு கண்டாங்கி சேலை வச்சிருப்பாங்க. அந்த துணியில தான் மான் கொம்புல தொட்டில் கட்டி வீட்டுல ஆறாயிரம் பாடி அந்த குழந்தைய தூங்க வச்சா அந்த குழந்தை அம்சமா தூங்கும். இன்னைக்கு மிஷினே ஆடுங்க, கரெக்டுங்களா? அன்னைக்கெல்லாம் அந்த குழந்தை வந்து தொட்டில் முத முதல்ல போடுறது அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணுன அந்த பட்டு புடவை எடுத்து நம்ம பெத்த பிள்ளைக்கு தாய்க்கு தன் உடல் ரத்தத்தையும் கொடுத்துட்டு நம்மளுடைய மானத்தை மறைச்ச வஸ்திரத்தையும் குழந்தைக்கே கொடுத்துச்சு. இதை விட ஒரு தாய்க்கு என்ன மதிப்பு என்னங்கய்யா? அப்போ அது ஏன் மான் கொம்புல போட்டாங்க?
மான் கொம்பு தான் நீங்க அதிகமா போடுவாங்க. குழந்தை நீங்க தாலாட்டு பாடுறதெல்லாம் மான் கொம்புல தான் நீங்க மான் கொம்பு தான் நீங்க போடுவீங்க. அது ஏன் மான் கொம்புல அந்த காலத்தை சூஸ் பண்ணாங்கன்னு கேட்டேன். சந்திரன் உச்சம், ஓகே சூப்பர். அப்புறம் மான் கொம்பு திஷ்டி படாம இருக்கிறதுக்கு ஒண்ணு.
திருஷ்டி படாம.
அடுத்தது மான் கொம்பை சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல பெரியவர்கள் ஏதோ வச்சிருக்காங்க. இது ஒரு ஆதிகால பரிகாரமா உங்களுக்கு சொல்றேன். அசுவினி எத்தனாவது நட்சத்திரம்? பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம். மிருகசீரிச நட்சத்திரம் மானா, அதனால அஞ்சா, அதனால குழந்தைக்கு மான் கொம்புல தொட்டில் போட்டிருக்காங்க. எப்படி அம்மா நீங்க கைதட்டிக்கும் போது எனக்கு நீங்க சுலபமா ரொம்ப தெரியுது. அஞ்சாவது நட்சத்திரம் கெஞ்சினாலும் அஞ்சாவது உள்ள கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொன்னீங்களே, அந்த அஞ்சாவது நட்சத்திரம் கரெக்டா எண்ணி பாத்தீங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரம் மான் தலை. அதனோட கொம்பை தன் குழந்தைக்கு மாட்டி சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால அழகா பாட்டு பாடி தூங்க வச்சு அது சுத்தமான வீடா இருக்கிறதுனால ஆயிரம் பாட்டு வந்துச்சு. எப்படி வருதுங்களா? இதெல்லாம் அந்த காலத்துல நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் உண்மையான்னு சொல்லுங்க. அப்போ அந்த மான் கொம்பு உங்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? மான் கொம்புல மான் கொம்பு ஒரு வீட்டுல இருந்தால் மிருகசீரிச நட்சத்திரம் வேலை செய்யும். கரெக்டுங்களா? அந்த காலத்துல எல்லாம் யாரோ ஒருத்தரை புடிச்சு வேட்டையாடி மான் கொம்பு கொண்டு வருவாங்க. இந்த மான் கொம்பை குழந்தைக்கு என்னைக்கு நீங்க மான் கொம்புல அந்த குழந்தை தாளாட்டு பாடி ஆடி அதை வளர்த்தி வாழ பண்ணிட்டு என்னைக்கு அந்த மான் கொம்பை இன்னொரு குழந்தை வந்துச்சுன்னா அடுத்த வீட்டுக்கு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு அந்த யோகம் கூட போயிடும். ஏன் அப்படி சொல்லுங்க? ஆனா நீங்க என் சித்தப்பா வீடு தான் பெரியப்பா வீடு தான் கேட்டா கொடுத்துருங்க, குழந்தையே நீ இல்ல எதுக்குதுன்னு. ஆனா அந்த குழந்தைக்கு ஆகாயத்துல தொங்கி தூராடி யோகத்தை வளர்த்திருந்த அத்தனை அந்த மான் கொம்புதான் சாட்சி. அத்தனை அப்படியே அதை கொடுத்துறேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? பத்து வருஷமா வாடகை வீட்டை குடியிருப்பீங்க, போகும்போது சீமானை விட்டுட்டு போயிருவீங்க கரெக்டா? அந்த சீமானை யாரு கையில் எடுத்து வைக்கிறாரோ அந்த மகாலட்சுமி அவங்க கிட்ட போயிடும். நம்ம என்ன நினைச்சுக்குவோம், பழைய சீமாறு வாடகை வீட்டுக்கு போயிட்டு இன்னொரு வீடு புது வீடு கட்டினா புது சீமாறு வாங்கிக்குவேன்னு நினைச்சுப்பீங்க. அந்த மகாலட்சுமியை கூட்டி பெருக்கி எல்லாம் வச்சு அவ்வளவும் பண்ணி போய் கடைசியில நீங்க விட்டுட்டு போறீங்க பாருங்க. ஒரு தடவை மகாலட்சுமி சீமாரை விட்டுட்டு போயிடுறீங்க, ஆனா புது சீமார் வாங்கி மறுபடியும் உருவாக்குறீங்க. அப்ப இதை விட்டுட்டு போய் அது யாரு கைக்கு கிடைக்குதோ அவருக்கு அது யோகம். எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த சீமார் ஒண்ணுதான் மிச்சம் பாருங்க. நீங்க பழைய சீமாரை தூக்கி பீரோல வைங்க, காசு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். எப்படி பழைய சீமாரை பீரோல பட்டு புடவை பீரோல வைக்கிறீங்க, பழைய சீமாரை வைக்கிறா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குங்கிறீங்க. பழைய சீமாறு நீங்க பீரோக்குள்ள ஒரு அடிப்பாகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அழகா வைங்க, உங்களுக்கு காசு எப்படி வருதுன்னு பாருங்க. மாலை நேரத்துல கதவை திறந்து வை, மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வருதுன்னு சொன்னாங்களே இல்லையா? என்னங்கம்மா, மாலை நேரத்துல கதவை திறந்து வை, விளக்கு போடு, மகாலட்சுமி எல்லா வீட்டுக்கும் வர நேரம் அடைச்சிருந்தா அந்த வீட்டுக்கு வராதுன்னு ஒரு ஐதீகம் உண்டு, முன்னோர்கள் சொன்னது. கரெக்டுங்களா ஐயா? அப்ப அப்படி இருக்கும்போது அந்த மகாலட்சுமி கூட்டு குப்பையை பெருக்கி ஆறு மணிக்கு மேல போய் குப்பை மேட்டில் போடக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால என்ன பண்றாங்க, நம்ம காலை நேரத்துல போடுறோம் இல்லைங்களா? அப்போ அந்த மகாலட்சுமி குப்பைய எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி எல்லா பவரையும் வாங்குறது இந்த சீமாறு. கரெக்டுங்களா? இந்த சீமாரை அந்த மகாலட்சுமியா நீங்க பாவித்து நம்ம பீரோவுக்குள்ள பணம் வைக்கிற அறைக்குள்ளேயே கூச்சப்படாம ஒரு காயத்துல சுருட்டி சீமாரை நீங்க பா பாதுகாப்பு பண்ணிட்டா அன்னையிலிருந்து மகாலட்சுமி உங்க வீட்டுல தங்கிருங்க. புரிஞ்சுங்களா? மகாலட்சுமி உங்க வீட்டுல தங்கிருக்கு. அப்போ இந்த எதெல்லாம் அந்த காலத்துல காசு பணங்கள் பொருளாதாரங்கள் இதுகள் எல்லாம் எப்படி மிச்சப்படுத்திக்கிறாங்க பாருங்க. அப்ப அந்த காலத்துல வந்து இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான். நீங்க எப்பவுமே நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, நீங்க தொழில் செய்யறீங்களா, நீங்க தொழில் செய்யற இடத்துல இப்போ உங்க ஜாதகத்துல பாருங்க, நீங்க கும்ப கலசம் இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்காங்க. நம்ம ஜாதகத்துல நம்ம சக்தியோட இருக்கணும். நம்மளோட பவர் வந்து நம்மளோட எனர்ஜி யாருக்கும் வேஸ்ட் ஆகாம நம்ம சக்தி நமக்குள்ளேயே தக்க வச்சுக்கணும்னா ஜோதிடர்களுக்கெல்லாம் உங்களோட சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கணும் அல்லவா? நம்ம ஒரு இளவு வீட்டுக்கு போறோம், நான் நெகட்டிவ் எனர்ஜி ஆயிரும். குழந்தை வந்து வீட்டுல போய் தண்ணி குடிக்கிறோம், இறந்த வீட்டுல போய் தண்ணி குடிக்கிறோம், வயசுக்கு வந்த வீட்டுல போய் தண்ணி குடிக்கிறோம். இதெல்லாம் தீட்டெல்லாம் உடம்புல போய் உள்ள குடல் வழியை நினைச்சு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போய் நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வந்து அதனால தீட்டோட சோறு ஆகாதுங்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு கலசம், ஒரு கும்ப கலசம், காப்பர்ல ஒரு கும்ப கலசம் இருக்கு இல்லைங்களா? எழுதாதீங்கம்மா, எழுதாதீங்க. கும்ப கலசம் இருக்கு இல்லைங்களா? அந்த கும்ப கலசத்துல அதுல நூல் சுத்தி எப்பவும் போல அதுக்குள்ள ஏலக்காய், பன்னீர் எழுதிடாதீங்க, ஏலக்காய், பன்னீர், வெட்டி வேறு, நவதானியம் எல்லாம் அதுக்குள்ள போட்டு ஒரு காப்பர் தகடு இருக்கல்லமா, கடையில விற்கிற வெள்ளி தகடோ காப்பரம் வாங்கி உங்களோட பேரு, உங்க தோசைக்கு ஒரு பேர் வச்சிருப்பீங்கல்ல, ஒரு திருமுருகன் ஜோதிட நிலையம் வச்சிருப்பீங்க. அந்த திருமுருகன் ஜோதிட நிலையம் எனக்கு தொழில் விருத்தியாகணும், எனக்கு குடும்பம் நல்லா விருத்தியாகணும், எனக்கு நிறைய கிளைண்ட்கள்லாம் நிறைய எனக்கு வரணும், எனக்கு எல்லா தெய்வங்களும் ஆசீர்வாதம் பண்ணணும், எனக்கு எந்த இந்த என்னுடைய இந்த ரூம்ல ஜாதகம் பார்க்குற ரூம்ல எந்த திருஷ்டி வந்தாலும் என்னை பாதிக்க கூடாது, என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச ஆசீர்வாதம் எல்லாம் எனக்கு எப்போதும் இருக்கணும், உங்க உபாசன தெய்வம், உங்க மூல தெய்வம், உங்க குல தெய்வம் எல்லாம் அந்த தகட்டை எழுதி அது அந்த எழுத்து முடியாம சுருட்டி அந்த கலசுக்குள்ள போட்டு ஒரு மாதளை வச்சு ஒரு தேங்காய் வச்சு டெய்லி சக்தி கலசமா விளக்கேத்திட்டே வாங்க. நாற்பத்தி எட்டு நாள் நீங்க விளக்கேத்துங்க, அந்த தகட்டுக்கு பவர் ஏறிடும். அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்க தொழிலும் தொலைச்சிட்டு நீங்களும் குளிங்க, ஜம்முன்னு இருப்பீங்கல்ல.
அப்ப உங்க சக்தி உங்களுக்கு இருக்குமா? யாருக்கோ நீங்க ஒரு பூஜை சொல்றீங்க, நீங்க போய் அவ ரிஸ்க் எடுத்து பண்றீங்க, உங்களை நீங்க தக்க வச்சுக்கணும்ல. அப்ப நாற்பத்தி எட்டு நாளைக்கு அந்த தெய்வத்தை நீங்க எல்லாம் சக்திகள் அப்படின்னு பெண்கள் சொல்றாங்க, பெண்களை சக்திகள்ங்கிறாங்க. அப்ப நம்ம வீட்டுல சக்தி கும்பம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அந்த கும்பத்துல என்ன இருக்கணும்? நம்ம இருக்கணும். கரெக்டுங்களா? நீங்க நல்லா இருந்தா நாலு பேருக்கு பழி அனுப்புவீங்கல்ல. அப்ப உங்களுடைய உங்களுடைய எனர்ஜிய நீங்க உருவேற்றிக்கிறது நல்லது தானே? என்னைக்காவது ஒரு